அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய பதிவில் கரணங்கள் என்றால் என்ன என்பதும் 11 வகை கரணங்களையும் பார்த்தோம். இன்றைய பதிவில் கரணநாதர்களை இயக்குவது எப்படி, என்ன என்ன நன்மைகள் உண்டாகும் என்பதை பற்றி பார்ப்போம். கரணநாதனை வழிபடுவதால் ஒருவரின் ஜாதகத்தில் ஏற்படும் பாதகமான விளைவுகளிலிருந்து ஜாதகர் தப்பித்து நன்மைகளை பெற முடியும். சிலருக்கு ஜாதகத்தில் பலவித தோஷங்கள் ஏற்பட்டு எந்தவிதமான செயல்கள் செய்தாலும் முட்டுக்கட்டை போட்டது போல் காரியங்கள் நடைபெறாது நிற்கும். சிலருக்கு எதிரிகள் தொல்லை இருக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு, நோய் நொடிகள் ஏற்படுவது, பில்லி சூனியத்தால் பீடிப்பது போன்றவற்றிலிருந்து தப்பிக்கவும் நாம் கரணநாதர் வழிபாடு செய்வதால் தடைகள் நீங்கி காரிய ஜெயமும் மகிழ்ச்சியும் ஆயுள் ஆரோக்கியமும் பெற்று நல்வாழ்வும் பெறலாம். 11 கரணங்களில் பவம் கரணம் முதல் கரணம். பவம் கரணத்தில் பிறந்தவர்கள் கரண அதிபதியான செவ்வாய் பகவானை வழிபாடு செய்தும் பவம் கரணத்தின் அதிதேவதையான தேவேந்திரனை வழிபட்டும் வாழ்வில் பல முன்னேற்றங்களை பெறலாம். மேலும் பவகரணத்தின் சின்னமான சிங்க உருவத்தை அனுதினமும் பயன்படுத்தி அனுகூலம் பெறலாம். அத்தோடு மட்டுமல்லாது புன்னை மலர், கஸ்தூரி, மாணிக்கம், அகில், வெள்ளைப்பட்டு, பொற்கலன் போன்ற பொருட்களை பயன்படுத்தியும் பவம் கரணத்தினால் மிகுந்த நற்பலன்கள் பெறலாம். அனைவருக்கும் நன்றி.